Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பொன்னாங்கண்ணி கீரை வந்துட்டு கூட்டு செய்ய போகிறேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை, ரொம்ப அப்படியே கரும்பச்சையாக கலரில் இருக்கும், பொடி பொடியாக தான் இருக்கும். இதை வந்து கட் பண்ண தேவையில்லை, இப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம், ஒரு 2-3 தண்ணி ஊற்றி. ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும், கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பைத்தம்பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்துட்டு சும்மா கொஞ்சம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 4-5 பல் பூண்டு போட்டுங்க. ஒரே ஒரு தக்காளி, நல்லா வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி ஒன்று போடுறேன். மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நான் இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாசிப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தேங்காய் அரைச்சிடலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுங்க, கொஞ்சமாக சோம்பு, தேங்காய் ஒரு காமூடி திருவி வச்சுருக்கேன். காமூடி தான் திருவிருக்கேன், திருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ தாளிச்சிடலாம். பருப்பு வந்துருச்சு பாருங்கள், பருப்பு நல்லா வந்துருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். கீரையும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா. இப்போ இந்த கீரையை எடுத்து அதில் வச்சிடலாம். அப்படியே வதக்கி விடுங்க. எவ்வளோ போட்டாலும் அது சுருங்கி வந்துடும். கொஞ்சமாக கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூளுங்க, இது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து அரைப்போம்ல, மல்லி தனியா இதெல்லாம் பொருளெல்லாம் போட்டு அந்த மிளகாத்தூள் தான். வதங்கிடுச்சு. இந்த பருப்பு தண்ணியை ஊற்றிடலாம். பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதுதான். இது ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாம் அதில் வந்துட்டு சேர்ந்து கொதிக்கட்டும். 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. 2-3 நிமிஷம்னு சொன்னால் 5 நிமிஷமே வச்சுட்டேன். கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ தேங்காய் போட்டலாம். தேங்காவும் சோம்பும் அரைச்சிருக்கோம்ல, அதெல்லாம் போட்டுருக்கோம்.
தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் இருக்க தேவையில்ல, ஒரு நிமிஷம் அப்படியே கொதிச்சா போதும், இறக்கிடலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதேமாரி நீங்களும் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த கீரை கூட்டு போட்டு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். நெய் பிடிக்காதவங்க அப்படியே சாப்பிட்லாம், காரமும் அந்த அளவுக்கு இருக்காது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.